சோமுவின் சகோதரன் அன்பு, அன்புவின் தந்தை ஆதி, ஆதியின் மனைவியின் சகோதரியின் மகள் மலர், மலரின் சகோதரன் மாறன் எனில் மாறனுக்கு ஆதி என்ன உறவு? இங்க சோமுவின் சகோதரன் அன்பு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப சோமு அப்படிங்கிறவர் ஒரு ஆண், அதே நேரத்துல அவருக்கு சகோதரன் அப்படின்னு சொல்லிட்டனால அன்புவும் ஒரு ஆண் தான். இந்த அன்போட தந்தை தான் ஆதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஆதியோட மனைவியின் சகோதரியின் மகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதியோட மனைவிக்கு பேர் கொடுக்கல, அதனால நம்ம அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இந்த எக்ஸோட சகோதரி அவங்களுக்கு பேர் கொடுக்கல, அவங்கள ஒய்ன்னு வச்சுக்கலாம். இந்த ஒய்யோட மகள் தான் மலர்னு கொடுத்துருக்காங்க. அதே நேரத்துல இந்த மலரோட சகோதரன் தான் மாறன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலருக்கு சகோதரன் மாறன் அப்படின்னா மலரோட தாயான ஒய்க்கு மாறன் மகனா இருப்பாங்க. இந்த ஒய்யோட சகோதரி தான் எக்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ மாறனுக்கு எக்ஸ் அப்படிங்கிறவங்க ஒன்னு சித்தியா இருப்பாங்க, இல்லைன்னா பெரியம்மாவா இருப்பாங்க. இவங்களோட கணவர் தான் ஆதி. அப்போ அவரு ஒன்னு சித்தப்பாவா இருப்பாரு, இல்லைன்னா பெரியப்பாவா இருப்பாரு. அப்ப மாறனுக்கு ஆதி சித்தப்பா அல்லது பெரியப்பா உறவு முறையில இருப்பாரு. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.